ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஈரலும் நுரத்த பிசாவும் வாங்கி வச்சுருக்கிறோம். இதை வறுக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு உங்களுக்கு காட்டுறோம். ஈரல், நுரத்த பிசா, அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், ஒரே ஒரு வரமிளகாய், மஞ்சத்தூள், ஜீரக மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு வெங்காய பேஸ்ட்டு, தக்காளி ஒரே ஒரு தக்காளி, புதினா, மல்லித்தழை. இவ்வளோதான். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இனி எண்ணெய் போட வேண்டியது போட்டுக்கலாம். வரமிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம். தக்காளி, புதினா, மல்லித்தழை. இஞ்சி பூண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் அரைச்ச பேஸ்ட்டு. நுரையீரல், ஈரல், இரும்பல் சளிக்கு ரொம்ப நல்லது. வாங்கி இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சிம்பிளாக, அது வேறு எந்த செலவும் இல்லை. பார்க்குறீங்க, பார்த்தீங்க, நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம்ல பாருங்கள். அதே தான், ரொம்பலாம் போட வேணாம் செலவு தான். கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியாக போட்டால் போதும். மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கலாம். கரம் மசாலா, ஜீரக மிளகுத்தூள் வந்து கடைசியாக இறக்கும்போது போட்டு இறக்கிக்கலாம். நல்லா வெந்து வரட்டும், இறக்கும்போது போட்டுக்கலாம். உப்பு, வரமிளகாத்தூள்லாம் தேவையில்லை, இதுலேயே எல்லாமே இருக்குது. அதனால் காரம் வேண்டியதில்லை. சீரக மிளகுத்தூள் போடுறதுனால காரம் தேவையில்லை. இப்படியே இருக்குது. வெந்த பின்னாடி காட்டுறேன் உங்களுக்கு. தண்ணி ஊற்றி கொஞ்சம் இதை காட்டுறேன். நான் கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு நுரை. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கொஞ்சம் 2-3 விசிலில் வெந்துடும். 3-4 விசிலில் வெந்துடும்.
இந்த பாருங்கள், நல்லா வெந்துக்குச்சு. பாத்திரத்தை மாற்றிட்டோம். நல்லா வெந்துக்குச்சு பாருங்கள். இதில் பொடி போட்டுக்கலாம். சீரகம், மிளகு, வரமிளகா, மல்லி, பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் பொடி இருக்குது. இந்த பொடி அதில் எல்லாம் கலந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு கொதி கொதிச்சுன்னா இறக்கிக்கலாம். நல்லாயிருக்கும். ஈரலும் நுரையீரலும் சேர்ந்து ரெண்டும் போட்டு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளவுதான். நம்ம எப்போ கறியோ இது நுரையீரல் வாங்கிட்டு வந்தால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு கொடுத்தா இதை விட நல்லது. சளி இரும்பலுக்கு நல்லா கேட்கும். நுரையீரலுக்கு, நம்ம நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. சாப்பிடுங்க இதே மாதிரி செஞ்சு. அஸ்ஸலாமு இது ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.